Vel Tech నమస్కారం, బాగున్నారా?
ఓ.
చాలా టైం అయింది, బట్ మీరు స్టిల్ వెయిట్ చేసినారు. మన అందరికీ thank you so much. ఎప్పుడు కాలేజ్ ఫంక్షన్స్ అంటే సరే, నా తమిళ பேச போகிறேன். ఇది కల్చరల్స్ కదా, రేపు లేకపోతే 2 రోజుల తర్వాత నేను వస్తాను. ఓకే, వచ్చి మహాలక్ష్మి గారు, thank you so much for having us here, for having this wonderful audience, for having this beautiful stage for us, for our event. Actually இங்கே வந்து சும்மா ஜாலியாக அப்படியே நின்றுட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே கேட்குறதுக்கு, பார்க்குறதுக்கு. எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஜாலியாக இருக்கலன்னு தோணுது. அப்படி பண்ண முடியாதுல்ல, இதை சொல்லி தான் ஆகணும். பட் இன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, ஐ மீன் நிறைய விஷயங்கள் நம்ம படத்தை பற்றி சொன்னாங்க. எனக்கு அதுதான் தோணுது இன்னைக்கு என்னவோ எனக்கு தெரியல, நம்ம பேசுகிறத விட படம் பேசிட்டோம், நீங்கள் பாருங்கள், நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் படத்தில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, யோசிங்க. I think it be a film. என்னப்பா?
சார், அங்க கூப்பிடுறாங்க சார்.
நான் வரேன் வரேன், ஒன்ஸ் வரேன். அதுக்கு முன்னாடி I just want say couple of thanks. First of all, Abhishek and Kiki, thank you so much. இவங்களை வந்து எங்கள் டான்ஸ் சின்ன குழந்தையிலேருந்து நான் தெரியும் எனக்கு. அவங்க அம்மா வந்து எனக்கு டான்ஸ் டீச்சர், Jayanthi அக்கா.
How sweet.
அண்ட் அவங்க ஆக்சுவலி கால் மலையாளி, பாதி தெலுங்கு, பாதி தமிழ்.
யா, பாதி தெலுங்கு பாதி தமிழ் cocktail. But really sweet of you.
ஒரு
எந்த மேடை ஏறினாலும் இதை நீங்க சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
<laughs> it is, and your energy is infectious. And Abhishek, I always ask him, அந்த வார்த்தை ஜாலம் அது எப்படி தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியல. பட் ஒவ்வொரு இதுக்கும் thank you Abhishek for once again hosting our show. எனக்கு வந்து இந்த படம் பற்றி பேசணுன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் நான் சித்தா வந்து ஒரு படம் பார்த்தேன். சித்தான்ற படம் பார்த்ததுலேருந்து எனக்கு டைரக்டர் அருண்குமார் நான் அவரை கூப்பிட்டதே கிடையாது, சித்தான் தான் கூப்பிட்டுருக்கேன். அந்த மாதிரி ஒரு பாதிப்பு. What a fantastic film, what a fantastic director. அவர் பண்ண எல்லா படங்களுமே சேதுபதியாக இருக்கட்டும், லக்ஷ்மியும் இது அந்த பன்னீரும் லக்ஷ்மியும் இருக்கட்டும், எந்த படமாக அவர் பண்ணாலும் அவர் வந்து ஒரு வேற மாதிரி ஒன்று பண்ணுறாரு. And I always like his work. Siddha பார்த்துட்டு நான் விழுந்துட்டேன். எனக்கு வந்து இந்த படம் பண்ணணும்னு தோணுச்சு, அவரோட உடனே ஒரு படம் பண்ணணும்னு தோணுச்சு. And that is Veera Dheera Sooran. And thank you. எனக்கு வந்து இந்த படம் வந்து என் ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு வேற மாதிரி ஒரு படம் பண்ணோம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி படம் பண்ணோம் நானும் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அவர் சொன்ன நாட் எனக்கு புரிஞ்சிச்சு, அவரோட ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. எனக்கு தெரியும் that அவர் அது மாதிரி பண்ண போறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பேஜில் இருந்தோம். ஃபேன்ஸுக்காக ஒரு ரகலையான ஒரு படம், ஆனால் ஒரு எமோஷ்னலான ஒரு படம். நான் எப்பவுமே சொல்றேன், சேதுபதி மாதிரி இருக்கணும், ஆனால் சித்தா மாதிரி அதில் ஒரு பயங்கரமான ஒரு எமோஷன் இருக்கும்.
Wow.
அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வீரதீர சூரன். இது உங்களுக்காக பண்ண படம். அண்ட் இந்த பயணத்தில் என்னோட அருண் இருந்தாருன்னு நினைக்கிற போது எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு பலமாகவும் இருந்துச்சு, ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்துச்சு. Arun, I think I got a friend for life. அவர் ஒரு நண்பரா ஒரு தம்பியா எனக்கு தெரியல. Is such a good Person like SJ வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. அதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது. அவர் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. இந்த தூக்க கலக்கத்துல கைஸ் எல்லாரும் எஸ்ஜேக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஓ போடுங்க ப்ளீஸ். அவர் பாத்தீங்களா, இப்பவும் அழகா இருக்காரு, அது வேற விஷயம்.
ஓ.
அப்படியே சொக்கி, ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, தூங்கவே இல்லை, கண்டினியூஸ் ஷூட். இப்போ முடிச்சுட்டு 2 மணி நேரம் டப்பிங் பண்ண போறாரு.